அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்டுள்ள கணக்கீட்டு படிவத்தை நிரப்பும் முறை குறித்த மாதிரி வீடியோ. 2002 மற்றும் 2025 ஆகிய இரண்டு தேர்தல்களிலும் வாக்குரிமை உள்ள வாக்காளர்கள் கணக்கீட்டு படிவத்தை நிரப்பும் முறை. இப்போது இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இவரோட இந்த வாக்காளர் பேர் வந்து செல்லத்துரை. இவருக்கு தான் இப்போ நம்ம வந்து ஃபார்மை ஃபில் பண்ண போகிறோம். இவருக்கு வந்து 2002லையும் ஓட்டு இருந்திருக்கு. அப்போ 2002 SIR நடந்திருக்கு இல்லையா, அப்பையும் ஓட்டு இருந்திருக்கு. இப்போ 2025லேயும் இவருக்கு ஓட்டு இருக்குது. இந்த டைப் வந்துச்சுன்னா எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு இப்போ முதல்ல பார்க்கலாம். பிறந்த தேதி, இதில் வந்து செல்லத்துரை அவரோட பிறந்த தேதியை போடணும். அடுத்ததாக ஆதார் எண், அடுத்ததாக அவரோட கைபேசி எண், அடுத்தது அவருடைய தந்தை பெயர், செல்லத்துரையோட தந்தை பெயர், அவரோட வாக்காளர் அடையாள அட்டையோடைய எண் தெரிஞ்சால் எழுதலாம், தெரியாத பட்சத்துக்கு அதை நிரப்ப வேண்டாம். அடுத்ததாக தாயாரின் பெயர், அதே மாதிரி வாக்காளர் அடையாள அட்டை எண், அதுவும் தெரிஞ்சிருந்தால் நிரப்பலாம், தெரியாத பட்சத்துக்கு நிரப்ப வேண்டாம். அடுத்தது செல்லத்துரையோட துணைவியாரின் பெயர், துணைவியாரோட வாக்காளர் அடையாள அட்டை எண். இது வரைக்கும் தெரிஞ்ச தகவல்களாக தான் இருக்கும் எல்லாருக்குமே. இப்போ செல்லத்துரைக்கு வந்து 2002லையும் ஓட்டு இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ 2002ல் அவங்க கேட்டிருக்காங்க வாக்காளர் பெயர், வாக்காளர் அடையாள எட்டுன்னெலாம், பூத் நம்பர், இதெல்லாமே 2002ல் செல்லத்துரைக்கு எங்கே இருந்ததுன்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து இப்போ நம்ம எப்படின்னு இது நமக்கு தெரியாது. இது வந்து எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் இந்த தகவல்கள்லாம் இருக்குது. அதை தான் இப்போ நம்ம தேடி கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு இந்த லிங்க்கை, இந்த வீடியோவோட கொடுத்துருக்க லிங்க்கை முதல்ல கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் போய் அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணணும். அடுத்தது அது என்ன ஃபில் பண்ணணுங்கிறத பின்னாடி பார்ப்போம். இதுதான் அந்த வெப்சைட்டு. இதில் வந்து 2002 ஓட்டர் லிஸ்ட்டை வாக்காளர்களோட டீட்டெயில்ஸை தேடுறது ரெண்டு விதமாக தேடலாம். ஒன்று வந்து இந்த சர்ச் பை எபிக் நம்பருன்னு இருக்குல்ல, அது மூலியமாக தேடலாம். அதுக்கு முன்னாடி சர்ச் பை நேம்னு இருக்குது பார்த்தீங்களா, அது மூலியமாகவும் தேடலாம். சர்ச் பை எபிக் நம்பரில் தேடும் போது உங்களுக்கு வாக்காளரோட 2002 ஓட்டர் லிஸ்ட்டை நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த மேலே உள்ள காலத்தில் அந்த நம்பரை போட்டு கீழே இந்த வெரிஃபிகேஷன் கோடை கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டிடும். அப்படி இல்லை எனக்கு அது தெரியாது அப்படின்னா இப்போ கரண்ட்டாக 2025 ஓட்டர் லிஸ்ட்டு உங்ககிட்ட இருக்கும் இல்லையா, அந்த நம்பரை இதில் என்ட்ரு பண்ணணும். இந்த கீழே என்டர் your current Epic நம்பர்னு இருக்குல்ல, அந்த பாக்ஸில் என்ட்ரு பண்ணி இந்த வெரிஃபிகேஷன் கோடை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில் காட்டிடும். அப்படி சப்போஸ் இதில் காட்டலை, ஒருவேளை இதில் காட்டலை அப்படின்னா பக்கத்துலேயே சர்ச் பை நேமுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி அந்த வாக்காளர் வந்து எந்த மாவட்டம், எந்த சட்டமன்ற தொகுதி, அவரோட பேர், அவங்க அப்பா பேர், ஜெண்டர் இதெல்லாம் என்டர் பண்ணி வெரிஃபிகேஷன் கோடு கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா அதில் வந்து அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டிடும். இப்போ கரண்ட்டாக 2025 ஓட்டர் லிஸ்ட் படி செல்லத்துரையோட வாக்காளர் அடையாள அட்டை என்ன நம்ம இதில் நிரப்பணும். இதில் நிரப்பி அவங்க கீழே வெரிஃபிகேஷன் கோடுன்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதில் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரை அப்படியே அந்த பாக்ஸில் டைப் பண்ணி சப்மிட்டுன்ற பட்டனை கிளிக் பண்ணணும். அதில் கொடுத்த உடனே செல்லத்துறைக்கு வந்து 2002 எந்த தொகுதியில் ஓட்டு இருந்தது, எந்த பூத்தில் ஓட்டு இருந்தது, என்ன சீரியல் நம்பரில் ஓட்டு இருந்தது, அவரோட அப்பா பேர் என்ன, அவர் என்ன ஜெண்டருங்கிற வரைக்கும் எல்லாமே அந்த வெப்சைட்டில் காட்டிடும். அதை பார்த்து நம்ம இந்த ஃபார்மில் கீழே உள்ள ரெண்டு பாக்ஸில் நம்மளோட இடது பக்கம் உள்ள பாக்ஸை மட்டும் ஃபில் பண்ணால் போதும். அதில் என்ன எழுதணுன்னா அவரோட பெயர், வாக்காளரின் பெயர், அப்போ அவரோட வாக்காளர் அடையாள அட்டை எண் 171388, அவரோட உறவினர் பெயர், அதாவது செல்லத்துறையோட அப்பா பெயர், அவர் வந்து செல்லத்துறைக்கு என்ன உறவு முறை, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், சட்டமன்ற தொகுதி எண், பாகம் எண், வரிசை எண், இதை எல்லாத்தையும் ஃபில் பண்ணி கடைசியில் 2002லையும் 2025லையும் வாக்காளர்கள் ஓட்டு இருக்கிறவங்க ஃபார்மை ஃபில் பண்ணக்கூடிய முறை. 2002 2025 ரெண்டுலேயுமே ஓட்டு இருக்கிறவங்க இந்த கீழே இருக்கிற வலது பக்கத்தில் உள்ள பாக்ஸை ஃபில் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த பாக்ஸ் ரெண்டு பாக்ஸையும் ரெண்டு கட்டத்தில் கேட்டிருக்க தகவல்களை மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணாலே போதும். நீங்கள் வந்து மேலே உங்களோட கரண்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டி கீழே கையெழுத்து போட்டு இந்த ஃபார்மை ஒப்படைச்சிடணும் பிஎல்ஓ கிட்ட. இப்போ ரெண்டாவது டைப், அதாவது 2025ல் மட்டும் ஓட்டிருக்கிறவங்க எப்படி அவங்களுக்கு அந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இது அதே மாதிரி தான். இதில் வந்து வாக்காளரோட பெயர் வந்து ரிஷிகேஷ், அவரோட பிறந்த தேதியை போடணும், அவரோட ஆதார் எண் போடுறோம், கைபேசி எண், அவரோட தந்தையின் பெயர், தந்தையோட வாக்காளர் அடையாள அட்டை எண், தாயாரின் பெயர், அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண், அவங்க மனைவியோட பெயர், அதுக்கப்புறம் அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண், இது வரைக்கும் எழுதணும். இது காமன், இது எல்லாருமே ஈஸியாக எழுதிடலாம். இப்போ இந்த ரிஷிகேஷ் வந்து 1999 தான் பிறந்திருக்காரு. அப்போ இவருக்கு 2002 ஓட்டு இருக்காது. 2002க்கு அப்புறம் தான் இவருக்கு 18 வயசு ஆயிருக்கும். அதுக்கப்புறம் தான் இவர் ஓட்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பார். அப்போ இவருக்கு கீழே இருக்கிற இந்த இடது பக்கம் பாக்ஸை ஃபில் பண்ண முடியாது நம்மளால். அதுக்கு பதிலாக இப்போ ரிஷிகேஷோட அப்பா கார்த்திகேயனுக்கு 2002 ஓட்டு இருந்திருக்கும். அவரோட டீட்டெயில்ஸை கீழே இருக்கிற வலது பக்கத்தில் உள்ள பாக்ஸில் நீங்கள் ஃபில் பண்ணணும். இப்போ கார்த்திகேயனுக்கு 2002 எப்படி ஓட்டு இருந்துச்சுன்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் சர்ச் பை எப்பிக்கில் கொடுத்து அதில் அவரோட ஓட்டர் ஐடி நம்பரை போட்டு கீழே கொடுத்துருக்க வெரிஃபிகேஷன் கோடை என்ட்ரு பண்ணி சப்மிட்டை கிளிக் பண்ணிங்கன்னா அவர் எந்த தொகுதி என்ன டீட்டெயில் அப்படின்றது உங்களுக்கு கீழே காட்டிடும், வெப்சைட்டில் காட்டிடும். சப்போஸ் உங்களுக்கு அவரோட ஓட்டர் ஐடி நம்பரை வச்சு போடும் போது வரலை அப்படின்னா பக்கத்துலேயே சர்ச் பை நேம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அப்போ அந்த மாவட்டம் என்ன மாவட்டம், என்ன தொகுதி, அவரோட பேர் என்ன, அவரோட அப்பா பேர் என்ன அப்படின்ற டீட்டெயிலாம் நீங்கள் என்ட்ரு பண்ணணும். அதாவது ரிஷிகேஷ்க்கு அப்பாவோட டீட்டெயில்ஸ் தான் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். ரிஷிகேஷுக்கு அப்பாவோட பேர் வந்து கார்த்திகேயன். அதை தான் நேம் ஆஃப் the எலக்டரில் போடணும். கார்த்திகேயனோட அப்பா பேர் வந்து சுப்பிரமணியன். அதை வந்து நீங்கள் ஃபாதர் ஆர் மதர்னு பக்கத்தில் இருக்க அந்த பாக்ஸில் போடணும். Gender male, verification code enter பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா டேட்டா காமிச்சிரும். அப்பா அவரோட வாக்காளர் அடையாள அட்டை எண் இந்த இருக்குது 0315139. சட்டமன்ற தொகுதி திருவில்லிபுத்தூர், பூத் நம்பர் வந்து 150, சீரியல் நம்பர் 490இல் அவருக்கு ஓட்டு இருக்குது. இந்த டீட்டெயிலை நோட் பண்ணிக்கிட்டு இதை தான் நீங்கள் இந்த கீழே இருக்க ரைட் சைட் பாக்ஸில் நீங்கள் ஃபில் பண்ணணும். பெயர், அதாவது 2002 வாக்காளர் பட்டியல் படி, வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், அது வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல வெப்சைட்டில், அதை என்ட்ரு பண்ணணும். 03 அந்த நம்பர் என்ட்ரு பண்ணணும். உறவினர் பெயர், கார்த்திகேயனோட அப்பா பெயர், உறவு முறை எந்த இதில் மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், சட்டமன்ற தொகுதி எண், பாகம், வரிசை எண், இந்த டேட்டாவை ஃபில் பண்ணி அவரோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி கீழே கையெழுத்து போட்டு பிஎல்ஓட்ட ஒப்படைச்சிடணும். இதுதான் 2002க்கு அப்புறம் மட்டும் ஓட்டு இருக்கிறவங்க இந்த ஃபார்மை இப்படி தான் ஃபில் பண்ணணும். கீழே இருக்கிற இடது பக்கத்தில் உள்ள பாக்ஸை ஃபில் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த மேலே இருக்க பாக்ஸையும் கீழே வலது பக்கத்தில் இருக்க பாக்ஸையும் ஃபில் பண்ணி பிஎல்ஓ கிட்ட நீங்கள் இந்த ஃபார்மை ஒப்படைச்சிடலாம். நன்றி, வணக்கம்.